தலை அப்படின்னா பிரதானம்னு அர்த்தம். 4 தலை அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, பிரம்மாவுக்கு கீழே 4 பேர் பிரதானமான வேலையாட்கள். அவங்களுக்கு பேர் நார்ச்சந்தின்னு பேரு. முக்கியன், வைரவன், பிரபஞ்சனன், அந்தர்யாமிங்கிற 4 காத்து. இந்த 4 காத்து தான் தனஞ்சயனுடைய நேரடி உதவியாளர்கள்னே பேரு. இந்த 4 பேர் சேர்ந்துதான் இந்த உடம்பை கட்டமைக்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த 4 பேருக்கு தான் தலை எழுத்து முதன் முதலாக அவர்கள் உருவாக்கிய அப்படிங்கிற அர்த்தத்துல தலை எழுத்துங்கிற பேரும் கூட அதுக்கு. அதைத்தான் பிரம்மனுடைய 4 தலை, தனஞ்சயனுடைய 4 தலை அப்படின்னு சொல்லி சொல்றது உண்டு. அப்படிப்பட்ட தனஞ்சயன் எப்பவுமே என்ன பண்ணுவாருன்னா, தனக்கு கீழே தனக்கான பணிகளை எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம், எல்லாரும் அவங்கவுங்க வேலையை செய்ய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் எப்பயுமே சைலண்டா போய் மூலாதாரம் டு மணிப்பூரக பகுதியில அமைதியா இருப்பார். சைலண்டா. அவர் ஒரே ஒரு டைம், ஒரு நாளைக்கு 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்த வேலை மட்டும் எந்திரிச்சு இந்த உடம்பை பூரா கட்டமைக்கிற வேலையை செய்வார். அது எந்த நேரம்னா தனஞ்சய முகூர்த்தம்னு அதுக்கு பேரு. அப்படி ஒரு முகூர்த்தம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு புரியிற பாஷையில சொல்றேன், பிரம்ம முகூர்த்தம்னு அதுக்கு பேரு. 1.5 மணி நேரம் இந்த உடலை கட்டமைக்கக்கூடிய பணியை செய்யக்கூடியவர். எப்பொழுது தனஞ்சயன் விழிப்படைகிறானோ அப்பொழுதெல்லாம் மனிதன் புனிதமடைகிறான். எப்பொழுது புனிதமடைந்த மனிதன் மீண்டும் சேற்றில் கால் வைக்கிறான் என்றால், தன்னுடைய கர்ம கணக்கை மீண்டும் மீண்டும் அவன் தொடங்கும் பொழுது. இந்த தனஞ்சயன் என்னென்னமோ பல டெக்னிக், அதுல நம்ம சபை வந்து எக்ஸ்பர்ட். தனஞ்சயனை டச் பண்ற விஷயத்துல எப்பயுமே எக்ஸ்பர்ட். ஆனா தனஞ்சயனை டச் பண்றதுக்குன்னே ஒரு பீஜம் இருக்கு பாருங்க, ரீங். இந்த பீஜத்தை சரியானபடி உச்சரிக்க தெரிஞ்சவங்களுக்கு நிறைய மெத்தட் இருக்கு, இருந்தாலும் ஜென்ரல் ஆடியன்ஸுக்காக வேண்டி ஓம் ரீங் தனஞ்சயனே போற்றி, ஓம் ரீங் தனஞ்சயனே போற்றி, இந்த மாதிரி தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா இந்த பிரபஞ்சம் முழுமைக்கும் பொன்னிறத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட, பொன்னிறத்தில் சிவப்பு கலந்த வர்ணத்தில் அடையாளமாக சொல்லப்பட்ட தனஞ்சயன் காற்றானது நம்மை ஆசீர்வதிக்க துவங்குகிறது என்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையே மங்களகரமாக மாறிவிடும். ஏன்னா இந்த உடம்போட தலைவன்.